INFO4tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல நடிகை சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வைரல் காய்ச்சலுக்கு சாதாரண மருந்துகளை எடுத்துக்கிறதுக்கு பதிலா நைட்ரஜன் போராக்சைடை சுவாசிப்பதின் மூலியமாவே அந்த நோயை குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த போஸ்டை பார்த்த ரொம்ப ஃபேமஸான டாக்டர் பிலிப்ஸ் நடிகை சமந்தாவின் போஸ்டை ஷேர் செய்து அதற்கு பதிலளித்துள்ளார். நடிகை சமந்தா கொஞ்சம் கூட மருத்துவ அறிவு எதுவுமே இல்லாம நைட்ரஜன் போராக்சைடை சுவாசிப்பதனால பல நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நைட்ரஜன் போராக்சைடை சுவாசிப்பதனால எந்த ஒரு நன்மையும் விளையாது, அதற்கு பதிலா பல தீமை தான் விளையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் Asthma and Allergy Foundation of America இந்த மாதிரி நைட்ரஜன் போராக்சைடை சுவாசிக்க கூடாது அப்படின்னு ஏற்கனவே எச்சரித்து இருக்கும் நிலையில சமந்தா இப்படி ஒரு போஸ்டை போட்டிருக்கிறதுனால அவரை கைது செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அவரது கமெண்டை பார்த்து ஷாக்கான சமந்தா அதற்கு பதிலளிக்கும் விதமா தான் ஏற்கனவே சிகிச்சையில் இருப்பதாகவும் மாற்று சிகிச்சைக்காக 25 ஆண்டுகளாக DRDOவில் பணியாற்றி வரும் மருத்துவர் தான் பரிந்துரை செய்ததாகவும் கூறியுள்ளார். அதற்கு டாக்டர் பிலிப்ஸ் சமந்தா எந்த ஒரு மருத்துவ அறிவும் இல்லாமல் பல மில்லியன் ஃபாலோவர்ஸ் வைத்திருக்கும் நிலையில் இப்படி ஒரு தவறான தகவலை வெளியிடுவது மூலியமா மக்கள் அதை பின்பற்ற ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் சமந்தாவோட இந்த செயலுக்கு பல மருத்துவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா INFO4tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.